Hello friends, welcome to Ravi channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, பாக்கியலட்சுமி சீரியலோட இந்த வார ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வார ப்ரொமோல என்ன காமிச்சிருக்காங்கன்னா, கோபி என்ன நினச்சிட்டு இருக்காரு அப்படின்னா, ராதிகாவோட அவங்க அம்மாக்கும் கோபியோட அவங்க அம்மாக்கும் ரொம்ப சண்டை வந்துட்டு இருக்கு. இந்த திங்கிங்லேயே வந்துருக்காரு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா வாக்கிங் போயிட்டு இருக்காரு. அதே டைமில் பாக்கியாவும் வந்து அந்த பக்கம் வராங்க. உடனே பாக்கியா பார்த்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து கண்டினியூஸாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க, அதனால் அம்மாவை நீ வந்து கூட்டிகிட்டு போயிரு, நான் சொன்னால் கேட்க மாட்டாங்க, நீ சொன்னால் கண்டிப்பாக கூப்பிட்டா வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாக்கியா கிட்ட சொல்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதுக்கு பாக்கியா என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, முடியாது பாஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நார்மலாக பேசிட்டு போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. ஆனால் மனசுக்குள்ளே வந்து அவங்க கஷ்டப்படுறது பிடிக்கல போல. கோயிலில் கோபியோட அவங்க அம்மா உட்காந்துருக்காங்க. அங்கே போயிட்டு சாப்பிட்றதுக்கு கொண்டால கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தானே, நான் எனக்கு வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இவங்க சாமி கும்பிட்றதுக்கு போனதுக்கப்புறம் இவங்க அந்த குண்டால இருக்கிற சாப்பாடு எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறத பாக்கியா பார்க்குறாங்க. பார்த்துட்டு இது மாதிரி மறுபடியும் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீங்கள் வந்துடுங்க, ஏன் கஷ்டப்படுறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, இல்லை நான் வரல, நான் இப்போ வந்தேன்னா கோபி ரொம்ப கஷ்டப்படுவான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவங்கள இப்போ கோபி நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க போவாங்களா போக மாட்டாங்களான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். இது போல வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. Thank you.